ஆலயம் திருவாரூர். இறைவனின் திருப்பெயர் வன்மீகிநாதர், புற்றிடங்கொண்டார், தியாகராஜர். இறைவியின் திருப்பெயர் அல்லியம் பூங்கோதை, கமலாம்பிகை, நீலோத்பலாம்பாள். திருமுறை ஏழாம் திருமுறை ஐம்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம். அருளிச் செய்தவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். கொடுங்கோளூரில் சேரமான் பெருமாளது வழிபாட்டை ஏற்றிருந்த சுந்தரர் ஆரூர் பெருமானை நினைத்து ஆவியை ஆரூரானை மறக்கலும் ஆமே என்று பாடியருளியது இத்திருப்பதிகம். இத்திருப்பதிகம் இறைவரது நன்மைகள் பலவற்றையும் நினைந்து அவர் தமக்கு திருவாரூரில் எளிவந்து அருளுபவராய் இருத்தலின் அவரை மறக்கலாற்றமையை அருளிச் செய்தது.
கரியானை உரி கொண்ட கையானை கண்ணின் மேல் ஒரு கண் உடையானை வரியானை வருத்தம் களைவானை மறையானை குறை மாமதி சூடற்கு உரியானை உலகத்து உயிர்க்கு எல்லாம் ஒளியானை உகந்து உள்கி நன்னாதாருக்கு அரியானை அடியேற்கு எளியானை ஆரூரானை மறத்தலும் ஆமே.
விளக்கம்: கையையுடையதாகிய யானையினது தோலை உரித்த கையை உடையவனும், இரண்டு கண்களுக்கு மேலாக மற்றொரு கண்ணையுடையவனும், அழகையுடையவனும், அடைந்தராறு வருத்தங்களை போக்குபவனும், வேதத்தை உடையவனும், சிறந்த பிறையை சூடுவதற்கு உரியவனும், உலகத்தில் உள்ள உயிர்க்கெல்லாம் விளக்காய் உள்ளவனும், தன்னை விரும்பி நினைத்து அடையாதவர்க்கு அரியவனும், அடியேற்கு எளியவனும் ஆகிய திருவாரூர் இறைவனை யான் மறந்தாலும் இயலுமோ?